பூமனம். மாமனாரைப் பார்த்தவுடன் முகம் மாறினாள் மாலினி. வெறுப்புடன் வாங்க என்றாள். அந்த உறுத்தலுக்கு காரணமில்லாமல் இல்லை. வரதனின் ஒரே மகன் மதி. மாட்டு வண்டி ஓட்டியே மகனை படிக்க வைத்து ஆளாக்கி நல்ல வேலையிலும் அமர்த்திவிட்டார். மாலினியை பெண் பார்த்து மணம் முடித்தும் வைத்துவிட்டார். மணமான உடனேயே தான் பணிபுரியும் ஊருக்கே தனிக்குடித்தனம் வந்துவிட்டான். அவனது சம்பளத்தில் மாதந்தோறும் அவள் அப்பாவுக்கு 1000 ரூபாய் அனுப்பி வந்தான். 1000 ரூபாய் ரொம்ப அதிகம். 500 ரூபாய் அனுப்புங்க போதும் என்றாள். மனைவி சொல்லை தட்டாத மதி 500 ரூபாய் வீதம் அனுப்பினான். அது இந்த மாதம் 200 ரூபாயாக குறைந்துவிட்டது. நமக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு 500 ரூபாய் அனுப்ப முடியுமா? 200 ரூபாய் போதும், நானே அனுப்பிடுவேன் என்ற மாலினி வரதனின் பெயரில் தானே அனுப்பி வைத்து விட்டாள். பணம் அனுப்பி ஒரு வாரம் கூட ஆகவில்லை. அதற்குள் கிளம்பி வந்து விட்டாரே. 200 ரூபாய் பணம் போதாது. பழையபடி 1000மோ 500ஓ அனுப்புங்க என்று சொல்லத்தான் வந்திருப்பார். அப்படி ஏதும் சொன்னால் இதுக்கு மேல் சல்லி காசு தர முடியாது என்று முகத்தில் அடித்த மாதிரி சொல்லிவிட வேண்டியதுதான் என நினைத்தபடி காஃபியை வேண்டா வெறுப்பாக நீட்டினாள். மகனை பார்த்தார். நான் புறப்படுகிறேன் என எழுந்து தயங்கி நின்றார். இருந்து சாப்பிட்டு போலாமேப்பா ஒப்புக்கு சொன்னான் மதி. வேணாம்பா. முன்னெல்லாம் சம்பளம் வாங்கினதும் 1000 ரூபாய் அனுப்புவீங்க. பிறகு 500 வந்தது. அதுவும் இந்த மாதம் 200 ரூபாய் தான் மருமகள் அனுப்பியிருந்தது. இதிலிருந்து நீங்க எவ்வளவு கஷ்டப்படுவீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன். வீட்டுக்கு முன்னால நின்ன மரங்களை விற்று அந்த பணத்தை எடுத்து வந்திருக்கிறேன். இதை வச்சுக்கோங்க. கஷ்டத்துக்கு உதவாத சொந்தங்களும் கை செலவுக்கு உதவாத பணமும் எதற்காகும் என கேட்ட வரதன் பணப்பையை மருமகளிடம் நீட்டினார். அது அவள் மனசைப் போலவே கனத்து கிடந்தது.